ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு உடைந்து சுக்குநூறாகி போனாலும் அதிகாரப்பூர்வமாக இப்போது எடப்பாடி பழனிசாமி அணி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் அணி என இரு அணிகள்தான் உள்ளன. ஆனால் மற்றொரு அதிர்ச்சியாக இப்போது மூன்றாவது அணி உருவாகி உள்ளது. சசிகலா குடும்பத்தை கட்சியை விட்டே நீக்க வேண்டும், ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை ஓ பன்னீர்செல்வம் அணியினர் முன்வைத்து வருகின்றனர். மற்றொரு பக்கம் சுற்றி நடப்பது எதுவுமே தெரியாமல் நான் எங்கே இருக்கிறேன் என்பது கூட தெரியாத அளவிற்கு மயக்கத்தில் சுற்றி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இவ்விரு கோஷ்டியுமே தாராளமாக தங்கள் பணிகளை பார்த்தபடிதான் உள்ளனர். எடப்பாடி பழனிசாமி மேட்டூர் அணையை தூர்வாரி கொண்டிருக்கும் நேரத்தில் பன்னீர்செல்வம் ஊர் ஊராக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் இப்போது TTV Dinakaran சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். தினகரன் வெளியே வந்ததும் முதல் வேலையாக நான் கட்சி பணியாற்றுவேன் என்று பேட்டியளித்தார். அதைத் தொடர்ந்து அவரே கட்சியில் இருப்பதா வேண்டாமா என்பதை எடப்பாடி பழனிசாமி தான் சொல்ல வேண்டும் என்று அமைச்சர் செங்கோட்டையன் கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தினகரன் அணி பன்னீர்செல்வம் அணி என்ற நிலை இப்போது மாறி தினகரன் அணி எடப்பாடி பழனிசாமி அணி என மாறியுள்ளது. அதிகாரத்தின் ருசி பார்த்த எடப்பாடி பழனிசாமி தினகரனுக்கு பங்கு தர தயாராக இல்லை என்றும் கிடைத்த வாய்ப்பை தினகரன் நழுவ விடாமல் எடப்பாடி அணிக்கு எதிராக ஒரு புதிய அணியை உருவாக்க உள்ளார் என்றும் அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.